ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு சூப்பரான கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பச்சை பயிறு முளை கட்டினதை வச்சு தான் கிரேவி பண்ண போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு வந்து கொஞ்சோன்னு ஒரு பேனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து கட் பண்ணி சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து இந்த வதக்கின வெங்காயத்தை வந்து மாற்றிக்கலாம். வெங்காயம் நீங்கள் பச்சை அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப நேரம் வதக்க வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக வதக்கிட்டு அரைச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்துக்கூடயே ஒரு தக்காளியும் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிரேவி வந்து குக்கரில் தான் பண்ண போகிறோம். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் ஜீரகம் போட்டு இது கூடவே 2 பிரிஞ்சி இலை இதெல்லாமே நல்லா பொரிய விட்டுலாம். நல்லா பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த கிரேவி பண்ணுறதுக்கு வந்து 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் தான் ஆகும். டக்குன்னு வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ முளை கட்டி வச்சுருக்க பச்சைப்பயிர் வந்து ஒரு கப் அளவு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவு கரம் மசாலா, அப்படி இல்லைன்னா சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் சப்பாத்தி கூட சாப்பிட்றதுனால கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சாதத்து கூட வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். உப்பு உரப்பு எல்லாமே செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடி ஒரு 2 விசில் வச்சா போதும். பச்சை பயிறு டக்குன்னு வெந்துடும். இப்போ வந்து கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக அந்த கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுருங்க. சூப்பரான கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சோன்னு கஸ்தூரி மேத்தி வந்து சேர்த்துக்கிறேன். இது இல்லைன்னாலும் பரவாயில்ல. கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க மல்லியிலையும் தூவிட்டு சர்வ் பண்ணிட வேண்டியதான். இந்த ஒரு கிரேவி பண்ணிட்டோம் அப்படின்னா சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நார்மலாக சும்மா பச்சை பயிறு கிரேவி பண்ணி சாப்பிட்றத விட இந்த மாதிரி முளைக்கட்டி வச்சு அதில் கிரேவி பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறந்துடாமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.